எந்த விஷயத்தை எடுத்தாலும் சரி, கடகராசியை பொறுத்த வரைக்கும் அவசரமே காட்ட மாட்டீங்க. பொறுமையை கடைபிடிக்கிறவங்க, கோபத்தை குறைச்சிக்கிட்டு விவேகத்துக்கு அதிகமா முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லார்கிட்டையும் எளிமையா பழகிடுவாங்க. இவங்க ஒரு இடத்துல இருக்காங்க, யாரு என்னன்னு தெரியாம ஒரு கூட்டத்துல இவங்க இருந்தாலும் மத்தவங்களுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய அளவுக்கு புத்திசாலிங்க. ரொம்ப அழகாவும் இருப்பாங்க. இவங்க பேச்சுக்கு மட்டுமே பல பேர் அடிமையா இருப்பாங்க. சொல்ல போனாக்க ஒரு கல்யாணம் நடக்குதுன்னா கூட அந்த கல்யாண வீட்டுல பொண்ணு மாப்பிள்ளை கிட்ட ஆளுங்க இருக்காங்களா இல்லையோ, அந்த கடகராசிக்காரங்களை சுத்தி ஆளுங்க இருப்பாங்க. ஏன்னா இவங்க இருக்கக்கூடிய இடத்த அவ்வளவு கலகலப்பா வச்சிருப்பாங்க. குறிப்பா யாராவது இவங்க கிட்ட கஷ்டம்னு வந்தா அவங்க அந்த கஷ்டத்தை மறந்து போகக்கூடிய அளவுக்கு அவ்வளவு ஆறுதலா இருக்கக்கூடியவங்க. ஆறுதல் மட்டும் இல்லைங்க, அவங்க வாழ்க்கை நிலையை மாத்தக்கூடிய அளவுக்கு உதவி செய்யறதுக்கும் கொஞ்சம் கூட தயங்க மாட்டாங்க. மத்தவங்களுடைய வளர்த்து விட்டு இவங்களும் வளரணும்னு நினைக்கிறதுல கடகராசியை விட்டு ஆட்களே கிடையாது. தாய் உள்ளம் கொண்டவங்க, தாயை விட மேல அன்பு காட்டவும் கடகராசிக்கு தெரியுங்க. கொடுத்து சிவந்த கரங்களுக்கு சொந்தக்காரங்க. இவங்களால தான் கிட்ட இருக்கிறத மறைக்கவே முடியாது. குறிப்பா இவங்களுக்குன்னு எதுவுமே வச்சுக்கவே மாட்டாங்க. எல்லாருக்கும் கொடுத்து எல்லாரையும் சந்தோஷப்படுத்தி வாழணுங்கிறதுல கடகத்திற்கு பேரானந்தங்க. ஆனா மத்தவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்க யாருக்கும் கொடுக்காம தனக்கே வச்சுக்கிட்டு சந்தோஷப்படணும்னு நினைப்பாங்க. ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் மத்தவங்களுக்கு கொடுத்தா மட்டும்தான் இவங்க சந்தோஷமா இருப்பாங்க. இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் படைத்த நம்முடைய கடகராசிக்கு இந்த ஜனவரி மாதத்துல ஊரே மெச்சக்கூடிய அளவுக்கு உங்க வாழ்க்கை நிலை மாறப்போகுது. அதாவது கடவுள் படைத்த பொக்கிஷங்க நீங்க. உங்களால பல பேருடைய வாழ்க்கைக்கு வெளிச்சம் கிடைச்சிருக்கு. ஆனா இப்ப வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது நிறைய இடங்கள்ல இருண்டு போய் தான் இருக்கு. அதையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வரது அந்த ஜனவரி மாதங்க. அப்படி என்னங்க இந்த ஜனவரி மாதத்துல உங்களுக்கு நல்லது நடக்க போகுது? 4 கிரகங்களுடைய பலம் தாங்க உங்களுடைய வாழ்க்கை நிலையே வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கு. அது என்ன ஏதுங்கிறத தெளிவா பார்க்கலாமா? உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனவரி மாதத்துல சிறப்பு பலன்கள் என்ன இருக்க போகுது அப்படின்னா, உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு உங்களை விட்டு விலகி போன நண்பர்கள் நெருங்கி வருவாங்க. கடகத்தை பொறுத்த வரைக்கும் நட்புங்கிறது ரொம்ப பிடிச்சமான விஷயம். உங்களை விட்டு போனவங்களை நினைச்சு ரொம்ப நாள் வருத்தப்பட்டிருப்பீங்க. அந்த பழைய நட்பு திரும்ப கிடைக்கும். அதே நேரத்துல பண விஷயத்துல ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. உங்க பணமே வந்து வெளியில கொடுத்துட்டு அது வராம தவிச்சிருப்பீங்க. உங்களுடைய தேவைகள் அதிகமா இருக்கு. அந்த தேவைகளையும் குறைச்சிக்கிட்டு மத்தவங்களுக்கு உதவி செஞ்சிருப்பீங்க, கடன் வாங்கி கொடுத்துருப்பீங்க. அந்த பணம் இப்போ உங்க கைக்கு சீக்கிரமா வந்து சேரும். அதே மாதிரி இனிமேலுக்கு யாராவது கடன் கொடுக்குறோம், பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கடகராசிக்காரங்க கவனமா இருந்துக்கோங்க. நீங்க உதவி செய்யறதுங்கிறது கட்டாயம் நான் ஒரு விஷயம் சொல்றேங்க, அவங்களுக்கு உண்மையான உதவியே இருக்காது. ஏன்னா அவங்க உங்களை ஏமாத்தி தான் வாங்கிட்டு போறாங்க. பொய் பித்தலாட்டம் மட்டும் தான் உங்களை சுத்திக்கிட்டு இருக்கு. அதை வந்து புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி சொந்தமா தொழில் செய்யக்கூடிய வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் பணம் அப்படிங்கிறது பல வகைகள்ல வரும். வியாபாரத்துல நல்ல வளர்ச்சி இருக்கும்.
குறிப்பா வியாபார தளங்கள்ல உங்களுடைய மதிப்பு மரியாதை உயருங்க. அடுத்த குடும்ப தலைவர்களை பொறுத்த வரைக்கும் அக்கம் பக்கம் வீட்டார்கிட்ட இணக்கமான சூழ்நிலை உருவாகும். தம்பதிகளுக்கிடையே அன்பு அப்படிங்கிறது இரட்டிப்பாகும். ஓகேங்களா? அடுத்து கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் காதல் விவகாரத்துல அவசரம் காட்டாதீங்க. முதல்ல கடமையை பண்ணுங்க, பின்னாடி வந்து யோசிச்சு அதை பண்ணிக்கலாம். அதாவது தன்னோட தொழிலை விட்டு நீங்க காதல்ல அவசரம் காட்டிட்டீங்க அப்படின்னா தொழிலை இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இல்ல தொழில வந்து நிறைய வாய்ப்புகளை இழக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ கலைஞர்களை பொறுத்த வரைக்கும் யோசனை ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பெற்றோர்களுடைய அறிவுரையை ஏற்று நீங்க நடந்துப்பீங்க. அதன்படி படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுனால நல்ல மதிப்பெண்களையும் பெற முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் பொதுப்படியா சொல்லணும்னாக்க பரிகாரம் அப்படிங்கிறது காஞ்சி காமாட்சின்னு நினைச்சு வீட்டுல வெள்ளிக்கிழமைகளை விளக்கேற்றி வழிபாடு செய்ய ரொம்ப நல்லதுங்க. இல்ல முடிஞ்சதுனாக்க ஒரு முறையாவது இந்த வருஷத்துல காஞ்சி காமாட்சியுடைய வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அவருடைய தரிசனத்தினால உங்க வீட்டுல சுபிக்ஷம் இருக்கும், தடை தாமதங்கள் விலகும். அதாவது ஒரு மாதிரி வறண்டு போன வாழ்க்கையில வளர்ச்சி இருக்கும். சரிங்களா? பொது பலன்களே பரவாயில்லம்மா, நல்லாதான் இருக்குன்னு இப்ப யோசிப்பீங்க. இப்போ நான் தெளிவான விளக்கம் சொல்லட்டுமா? உங்க ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, அதை தாண்டி இந்த மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் மாற்றம் ஆகுறாங்க, இதை பொறுத்து உங்களுக்கு பலன்கள் அமையும். அப்படி பாக்குறப்ப கடகராசி புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூசம் நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம். உங்களுக்கு கிரக நிலைன்னு பார்த்தீங்கன்னா உங்க ராசியில சந்திர பகவான் இருக்காரு, உங்களுடைய அதிபதி. அவர் கூடவே செவ்வாய் பகவான் கூட்டணியில இருக்காரு. அடுத்தா தைரிய வீரிய ஸ்தானத்துல கேது பகவான் இருக்காரு, பஞ்சமஸ்தானத்துல புதன் பகவான் இருக்காரு, ரண ருண ரோகஸ்தானத்துல சூரிய பகவான் இருக்காரு, கலத்திரஸ்தானத்துல சுக்கிர பகவான் இருக்காரு, அஷ்டமஸ்தானத்துல சனி பகவானும் பாக்கியஸ்தானத்துல ராகு பகவானும் இருக்காங்க. அடுத்த லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வக்ரகத்தில இருக்காரு. சோ இந்த கிரக நிலையில தாண்டி கிரக மாற்றம்னு பார்த்தோம்னாக்கா ஆல்ரெடி இந்த மாதத்துல 1/1/2025 அன்னைக்கு புதன் பகவான் பஞ்சமஸ்தானத்துல இருந்து ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாறிட்டாரு. இவரை தொடர்ந்து வரக்கூடிய 14/1/2025 அன்னைக்கு ரண ருண ரோகஸ்தானத்துல இருந்து சுக்கிர பகவான் கலத்திரஸ்தானத்துக்கு மாற போறாரு. மூணாவதா 18/1/2025 அன்னைக்கு ராசியில இருந்து செவ்வாய் பகவான் அயன சயன போகஸ்தானத்துக்கு மாற போறார். இதுக்கு அடுத்ததா மாசத்துல இறுதி நாட்களான 28/1/2025 அன்னைக்கு அஷ்டமஸ்தானத்துல இருந்து சுக்கிர பகவான் பாகிஸ்தானத்துக்கு மாற போறார். கிரக நிலை கிரக மாற்றத்தை பொறுத்து இந்த மாதம் அப்படிங்கிறது கடகத்திற்கு யோகமான பலன்களை கொடுக்க போகுது. நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தொடர்ந்து நடக்க போகுது. இருந்தாலும் ஒரு விஷயத்துல மட்டும் கடகம் கரெக்டா இருந்துட்டீங்கன்னு வைங்களேன், உங்களை அடிச்சுக்க ஆட்களே கிடையாது. எங்க தெரியுமா? பேச்சு. பேச்சை மட்டும் கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க, நன்மைகள் அதிகமா கிடைக்கும். ஏன் மேடம் நாங்களா பேசக்கூடாதா அப்படின்னு இப்ப சண்டைக்கெல்லாம் வந்துடாதீங்க. நீங்க பேசலாம், மனசுல பட்டதை வெளிப்படையா பேசுறீங்க, ஒளிவு மறைவு இல்லாத பேசுறீங்க, இடம் பொருள் ஏவல் தெரியாம பேசுறீங்க, எல்லாருக்கும் நல்லதுன்னு நினைக்கிறீங்க. இதை வந்து மத்தவங்க நல்லா வச்சு யூஸ் பண்ணிடுறாங்க. இதனாலவே நிறைய இடங்கள்ல அசிங்கப்பட்டிருக்கீங்க, அவமானப்பட்டிருக்கீங்க, நிறைய விஷயங்களை இழந்திருக்கீங்க. இப்போ வரைக்கும் உண்மையான பாசம் கூட கிடைக்காம ஏங்கிருக்கீங்க. ஏங்க நம்ம சொல்றது உண்மை நினைச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இல்ல மறுப்பு தெரிவிக்கிறதுனாலே அதையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. ஆனா கடகத்தை பொறுத்த வரைக்கும் கஷ்டம்னா கஷ்டம், கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அப்படியே இவங்க மனசை திறந்து பார்த்தோம்னாக்க ரணரணமா பல பேருடைய துரோகம் தான் இருக்கும் இல்லையா?
கடகத்துடைய கவலைகளை மறக்க மூஞ்சில வேணா சிரிப்பு இருக்கும். இவங்க இருக்கக்கூடிய இடத்துல மத்தவங்க சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா இவங்க சந்தோஷமா இருக்காங்களான்னு சொல்லிட்டு இது வரைக்கும் உண்மையான ஒரு உறவு கூட இவங்க பார்த்ததும் இல்லை, இனி பார்க்க போறதும் இல்லை. சோ உங்களுக்கு நீங்க தான், உங்களுக்கு கடவுள் தான். அதை மட்டும் மனசுல நிறுத்தி நிதானிச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பேச்சுக்களை கட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. யாருக்கும் உதவி செய்யறேன்னு போயிட்டு இனிமேல நிக்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கையை பார்க்கறது சிறப்பான விஷயம். ஏன்னா இந்த வருஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்ட பலன்களை கொண்டு வர போகுது. கரெக்டா உங்களுக்காக பயன்படுத்துங்க. சரிங்களா? அதே மாதிரி எதை பேசினாலும் சரி, வார்த்தைகளை நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப அவசியம். அடுத்த ராஜாங்க ரீதியிலான காரியங்கள் கை கொடுக்கும். அதுவே கோர்ட்டு கேஸ்னு ஏதாவது அலைஞ்சிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா கடகராசிகளுக்கு வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கை இருக்கு. செலவுகள் கட்டுக்குள்ள வரும். நண்பர்கள்லாம் உங்களுக்கு உதவி செய்வாங்க. பணவரவு அப்படிங்கிறது திருப்திகரமா இருக்கும். உங்க மேல இத்தனை நாட்களுக்கு வீண் பழி சுமத்திக்கிட்டு ஒரு கூட்டம் சுத்திட்டு இருந்துச்சு இல்லையா, அந்த வீண் பழி மாறப்போகுது. இது சொந்தமா தொழில் செய்யக்கூடிய கடகராசியை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்துல நல்ல லாபம் இருக்கும். பழைய பாக்கிகள் கூட இப்ப வசூலாகும். அது உங்களுக்கு ஆறுதலை கொடுக்கும். அதே மாதிரி வியாபாரம் தொடர்பான பயணங்கள் எல்லாமே, வியாபாரம் தொடர்பான காரியங்கள் எல்லாமே இப்போ உங்களுக்கு கை கூடி வரும். அதுவே உத்தியோக பணிகள்ல இருக்கவங்களுக்கு வீண் அலைச்சல் மறையும். அலுவலகத்துல வேலை பார்க்கறவங்களுக்கு யாரை பத்தியும் எதுவும் நீங்க பேசிடாதீங்க. நீங்க உண்டு உங்க வேலை உண்டு மட்டும் இருந்தா போதும், நன்மைகள் அதிகமா கிடைக்கும். இப்போ கடகராசியோட வீக்னஸ் எங்க தெரியுங்களா? இப்போ இவங்க வந்து ஒருத்தங்க யாராவது ஒருத்தங்க பேசுறாங்க, அவங்க கஷ்டத்தை நஷ்டத்தை சொல்றாங்க அப்படின்னா இவங்களுக்கு ஆதரவா அவங்க பேசுவாங்க. ஆனா இவங்க கிட்ட ஒருத்தங்க கம்ப்ளைண்ட் சொன்னாங்க பாத்தீங்களா, அவங்க போயிட்டு உன்னை வந்து இவங்க அப்படி சொன்னாங்க இப்படி சொன்னாங்க கடகத்தை மாட்டி விட்டு போயிடுவாங்க. கடகத்தை வந்து தலையும் புரியாது வாழும் புரியாது, புரியுதுங்களா? ஆனா கடகத்தை ஏத்தி யாரும் பேச மாட்டாங்க. ஆனா நிறைய பகை வளர்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ கடகராசிக்காரங்களை பேச்சுக்கள்ல ரொம்ப கவனமா இருங்க. யாருக்கும் உதவின்னு போகாதீங்க. ஏன்னா உங்களுக்கே பல பேர் உதவி செய்யணும். செஞ்ச வரைக்கும் போதும். இனியாவது உங்களுக்கான வாழ்க்கையை கட்டமைச்சுக்கோங்க. அதே மாதிரி குடும்பத்துல இருக்கிறவங்கள அனுசரிச்சு நடந்துக்கோங்க. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி நிறைய முடிவுகளை எடுங்க, அது நன்மையை கொடுக்கும். பிள்ளைகளை வந்து தட்டி கொடுத்து வேலை வாங்க, அது உங்களுக்கு நல்லது. உங்களுடைய கருத்துக்களுக்குள்ள இப்ப வந்து மதிப்பு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் பண வரத்து அப்படின்னு திருப்திகரமா இருக்கும். வீண் பேச்சை மட்டும் குறைச்சிக்கோங்க. அடுத்த கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு உங்களை பொறுத்த வரைக்கும் வீண் விவகாரங்களை தலையிடாமல் ஒதுங்கி நிற்பது ரொம்ப நல்லது. மற்றவங்களுக்கு உதவுறேன்னு போனீங்கன்னாக்கா அது ரொம்ப கவனமா இருந்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் வேணாம் வேணாம்னு தான் சொல்றேன், இல்லை நான் உதவி செஞ்சே ஆகணும்னாக்க பார்த்து சூதானமா இருந்துக்கோங்க. மற்றபடி மனசுல மகிழ்ச்சி உண்டாகும், படிப்படியான வளர்ச்சி இருக்கும். நிறைய வந்துட்டு உங்களுக்கு சாதகமான பலன்கள் தான் கிடைக்க போகுது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களும் உங்களுக்கு கடின உழைப்புக்கு ஏற்ற முன்னேற்றம் அடைவீங்க. எதிர்பார்த்த ஒப்பந்தங்களை வந்து சேரும். மேலிடத்துல வந்து உங்களை பத்தின நல்ல மதிப்பு போகும். ஸோ திருப்திகரமா இருக்கும். சொல்லப்போனா பதவிகள்ல உங்களுக்கு தேடி வரும். நிறைய உழைப்பீங்க, உயர்வை அடைவீங்க. தொண்டர்கிட்டே உங்களுக்கு பாராட்டுகள் உண்டு. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில முன்னேற்றம் இருக்கும். பாடங்களை வந்து அதிக கவனத்தோட படிப்பீங்க, அதிக மதிப்பெண்களையும் பெறுவீங்க.
ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது நம்மளுடைய கடகராசிக்கு பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கலாமா? புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் விஷயம், குழந்தைகளால நன்மை பெறுவீங்க. வாழ்க்கை துணை வழி உறவுக்காரர்களால உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். பொன் பொருள் சேரும். மனசுக்கு அமைதி கிடைக்கும். எல்லா விதங்களையும் வெற்றிகரமா சுறுசுறுப்பா செயல்பட போறீங்க. பங்கு வர்த்தகத்துல கூட உங்களுக்கு நல்ல லாபம் உண்டு. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் பெண்கள் உதவியால உயர் பதவிகள் கிடைக்கும். பிள்ளைகளால அனுகூலமான லாபம் கிடைக்க போகுது. அடுத்த பூசம் நட்சத்திரம். அனைத்து விதங்களையும் நன்மைகளே பெறக்கூடிய காலகட்டங்க. ஏன்னா கிரகநிலையோட அமைப்பு உங்களுக்கு சாதகமா இருக்கு. சுப காரியங்களுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். கொடுக்கல் வாங்கல நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கண் சம்பந்தப்பட்ட உபாதைகள் வந்துட்டு மறைய போகுது. தொழில நல்ல வளம் பெருக்கும். குடும்ப பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்கும். வெளி வட்டாரங்களும் ஒரு பழக்க வழக்கங்கள் வந்து நன்மையை கொடுக்குங்க. அடுத்த ஆயில்யம் நட்சத்திரம். நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும். உடன்பிறப்புகளால உங்களுக்கு சந்தோஷம் உருவாகும். அவர்களுக்காக சில தியாகங்களை நீங்க செய்வீங்க. வீடு வாங்குவீங்க, நிலம் வாங்குவீங்க, பொன் பொருள் சேரும். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் இப்ப தீர்வு கிடைக்கும். குழந்தைகளுடைய கல்வி, அவங்களுடைய நடத்தை வந்து உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பெண்களை வந்து கட்டாயம் வந்துட்டு தங்க நகை வாங்குவீங்க. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டு பயணம் இருக்கும். அந்த பயணங்களும் உங்களுக்கு அனுகூலமான பலனை கொடுக்கும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த நட்சத்திர பலன்களும் சரி, பொது பலன்களும் சரி, ரொம்ப அம்சமா இருக்கு. ஜனவரி மாதம் அப்படிங்கிறது நீங்க ஜம்முன்னு தான் இருக்க போறீங்க. உங்களை ஒதுக்கி வச்சவங்க மத்தியில அவங்க அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு நல்ல உயர்வான நிலைக்கு வர போறீங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் திங்கட்கிழமை தோறும் தவறாம சிவபெருமானையும் அம்பாளையும் வணங்குவதனால வெற்றிகள் தொடரும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பார்த்தோன்னாக்க வளர்ப்பிறை நாட்கள்ல திங்கள், புதன், வெள்ளி. தேய்பிறை நாட்கள்னு எடுத்துட்டோம்னாக்கா திங்கள், புதன், வியாழன். இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளோட தொடக்கத்திற்கு பயன்படுத்திக்கோங்க, நல்லது நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படின்னாக்க ஜனவரி மாதத்துல கடைசி நாளான 31ஆம் தேதி அந்த ஒரு நாள் எங்கும் கவனம், எதிலும் கவனம். மற்றபடி அம்சமா இருக்கு. ஜனவரி மாதம் அப்படிங்கிறது ஒரு குறையும் இல்லை. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள்னு பார்த்தோன்னாக்கா ஜனவரி மாதம் 12, 13 இந்த நாட்களையும் நீங்க வந்து நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்தலாம். அதீத நன்மைகளை கொண்டு முடியும். இது பொதுவான வழிபாடு சொல்லியிருக்கேன். இதுவே நட்சத்திரங்களுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க புனர்பூசம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தை சேர்ந்தவங்க திருக்குவளை பிரம்மபுரீஸ்வரரை வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகமாக கிடைக்கும். இது பூசம் நட்சத்திரக்காரர்களா இருந்தீங்க அப்படின்னாக்க நீங்க வழிபாடு செய்யறது திருநள்ளாறு தர்பானேஸ்வரரை வழிபாடு செய்ய வாழ்க்கை வளமா மாறும். அதுதான் ஆயிலும் நட்சத்திரம் சேர்ந்தவங்களுக்கு பரிக்கல் நரசிம்மரை வழிபாடு செய்ய சங்கடங்கள் நீங்கும். எப்படி பார்த்தாலும் சரிங்க, கடகராசிக்கு 100க்கு 100% இந்த ஜனவரி மாதம் அப்படிங்கிறது உங்களுடைய சகல விதமான கஷ்டங்களுக்கும் மாற்று மருந்தை கொண்டு வந்திருக்கிற மாதிரி சந்தோஷத்தையும் அதிர்ஷ்டத்தையும் அள்ளி கொடுக்க போகுது. கரெக்டாக பயன்படுத்துங்க. முன்னாடி சொன்னதுதான், கடவுளுடைய அனுகிரகம் முழுமையா இருக்கு. பேச்சுக்கள் நிதானம் இருக்கட்டும், செயல்பாடுகள் அப்படிங்கிறது மற்றவங்களுக்கு தெரியாம பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு கொடுக்கல் வாங்கல கவனமா இருங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய 10 ரூபாய் இருந்தாலும் யாருக்கும் தெரியாம மறைச்சு வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? பேசவே கூடாது.
பேச்செல்லாம் கிடையாது, நீ வீச்சு தான் அப்படிங்கிற மாதிரி அடடா இவன் என்ன பண்ண போறான், ஏது பண்ண போறான், இவன் என்ன பண்ண போறான், ஏது பண்ண போறான்னு மற்றவங்களுக்கு தெரியாம இருக்கணும். நான் எப்போ வருவேன் எப்படி வருவேன்னு யாருக்கு தெரியாது, வர வேண்டிய நேரத்துல கரெக்டாக வருவாங்கிற மாதிரி மறைச்சு வச்சு விஸ்வரூபத்தை வெளிக்காட்டுங்க. நல்லதே நடக்கும். தொடர்ந்து வெற்றி வாகை சூடிக்கிட்டே இருப்பீங்க. மற்றவங்களாம் ஒதுங்கி நிற்க போறாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. கை கட்டி வாய் பொத்தி வேடிக்கை பாருங்கடான்னு சொல்ற மாதிரி கடகம் இறங்கி வேலை பார்க்க போறீங்க, ஏறு முகத்தை அடைய போறீங்க.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க நம்முடைய சாய் முருகா ஜோதிடம் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னும் கூடுதல் தகவல்கள் ஏதாவது தேவைப்பட்டுச்சுனாக்கா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க, உடனடியாக பதில் தெரிவிக்கப்படுங்க. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்க, தனிப்பட்ட ஜனன ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாறுபடலாங்க. வாழ்க வளமுடன்.